வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இனிய பொழுது இன்று. பெங்களூரு நல்லா சில் கிளைமேட்டு. நேற்று ஃபுல்லாக நைட்டு பூரா மழை. ஷாப்பிங் போகணும்னு நினச்சோம், எங்களால் போக முடியலை. அதனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு மாலுக்கு போய் இந்த ட்ரெஸ்ஸு, எனக்கு கொஞ்சம் சில ட்ரெஸ்ஸு, சூர்யாவுக்கு 2-3 ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துட்டு அப்படியே வந்து நைட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். வீடியோ போட முடியலை. அதுக்கு காரணம் சில பிரச்சனைகள். 9 மணி லைவு வரலை, 10 மணி லைவு சிக்கா மாமா வரல அப்படின்ன உடனே வந்து மான்வேட்டை ஆலோசனை கூட்டம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பிரச்சனை வேற மாதிரி விஸ்வரூபம் எடுத்து போய்கிட்டு இருக்கு. யாருனால? இந்த சுமினால, சுமி கொடுத்த மன உளைச்சல்னால. ஒன்றுமே இல்லை. நேற்று 7 மணி லைவில் நான் என்ன சொன்னேன், எனது சகோதரி ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, அவங்க பேர் ஆயிஷா, பெங்களூரில் இருக்காங்க. எங்களை நாளைக்கு மதிய சாப்பாட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டில் பிரியாணி, சுக்கா எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறோம்ட்டாங்க. 1 மணிக்கு நாங்கள் அங்கே போகிறோம்னு சொல்லி தான் ஒரு வார்த்தை சொன்னேன். உடனே உட்காந்துக்கிட்டு லைவில் இவருக்கு சோறாக்கி போடுறவங்கெல்லாம் கூத்தியா, அவெல்லாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தவளா, அவ புருஷனையும் இப்படி தான் மேய விடுவாளா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை தேவையில்லாத வார்த்தைகளை பேசி, அந்த சகோதரி எனக்கு நேற்று நான் வெளியே ஷாப்பிங்கில் இருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து சுமி என்னைய தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணேன், ஏதோ எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, அதுக்காக உங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னேன். இதில் என்ன இருக்குது, ஒரு சகோதரனாக நினச்சி உங்களை நாங்கள் கூப்பிடுறோம். அதே மாதிரி உங்கள் கூட அதுக்காக நீங்கள் மாத்திரம் வந்தால் சூர்யா வராமல் இருப்பாங்களா? 2 பேரும் தான் வந்திருக்கீங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு உங்களை பிடிக்கும், அதனால் உங்களை நாங்கள் கூப்பிடுறோம். நீங்களாக தனியாகவும் வரமாட்டீங்க, 2 பேரும் சேர்ந்து தான் வருவீங்க. அப்படிங்கும்போது வாங்க, அண்ணன் கூட யார் வந்தாலும் சரி, அவங்க நட்பாக இருக்கட்டும், இல்லை பொண்டாட்டியாக இருக்கட்டும், இல்லை வப்பாட்டியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எங்களுக்கு தேவை எங்கள் அண்ணன் வயிறார சாப்பிடணும், அதுக்காக தான் கூப்பிடுறோம். அந்த ஒரு நட்பின் அடிப்படையில் தான் நான் உங்களை நல்ல எண்ணத்தோடு கூப்பிட்டேன். ஆனால் கூப்பிட்டதுக்கு உங்கள் பொண்டாட்டி என்னை நல்லா வச்சு செஞ்சுட்டாங்கண்ணே, இது எனக்கு தேவையா? என்னை எவ்வளோ தூரம் கேவலப்படுத்துவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. சாப்பாடு தானே கொடுக்குறேன்னு சொன்னேன், வேறு எதுவுமா நான் வந்து தப்பான கண்ணோட்டத்தில் உங்களை கூப்பிட்டேன்னா, இல்லை வேறு ஏதாவது பரிசு பொருட்கள் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி கூட இல்லை. ஒருவேளை சோறு சரி நம்ம கையால் செஞ்சு கொடுப்போம். அவரும் பாவம் 2-3 நாளாக வந்து ஹோட்டல் இந்த ஏற்காடு போனதுக்கும் ஒழுங்காக சாப்பாடு கிடையாது. அதே மாதிரி இந்த இன்னும் ஒகேனக்கல் போனால் அங்கேயும் ஒழுங்கான சாப்பாடு இல்லை. நேற்று மத்தியானம் இந்த எங்களுக்காக ரூம் போட்டு கொடுத்த அந்த சகோதரி அவங்க நெய்ச்சோறும் அந்த மட்டன் சுக்காவும் செஞ்சு கொடுத்ததை பார்த்துட்டு நான் சொன்னேன் லைவில், அந்த 4 நிமிஷம் வீடியோவில், மத்தியானம் போட்ட வீடியோவில் நான் ஒரு வார்த்தை சொன்னேன். எங்கள் அம்மா வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குது சமையல் சாப்பிட்றதுக்குன்னு சொன்ன உடனே, சரி நம்மளும் அதே மாதிரி ஒரு சகோதரி அன்பாக தானே சொன்னாங்க, உனக்கே பொறுக்க மாட்டேங்குது. நான் ஒன்று கேட்குறேன் உங்ககிட்ட, இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், ஓப்பனாகவே கேட்குறேன். எங்களுக்கு இருக்கிற ஆதரவில் 1% ஒரு துளியாவது உனக்கு இருக்கா? நாங்கள் எங்கே போனாலும் எங்களை நீங்கள் சொல்கிறீங்களே, மீடியாவுக்குள்ளே உங்களை வந்து கழுவி ஊற்றுறாங்க, உங்களுக்கு அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறியே, உங்களை வந்து தங்க விட மாட்டேங்கிறாங்க, ஊர் ஊராக ஓட ஓட விரட்டுறாங்கன்னு சொல்கிறியே, அதே ஊர் ஊராக விரட்டுறவங்களுக்கு மத்தியில் தான் சில நல்ல உள்ளங்களும் எங்களுக்காக கூப்பிட்டு, அவங்க இந்த ஊர் ஊராக விரட்டுறவங்க இருக்காங்க பார்த்தியா, அது 10 காசுக்கு பிரயோஜனப்பட மாட்டாங்க. அவங்க வேலை என்ன, பட்டனை போட்டு விட்டு எங்கே இருக்கிறோம், அவங்க வந்து கள்ளக்காதல் அப்படி இப்படின்னு சொல்லி ரூமை காலி பண்ண வைக்கிறதும் குடும்பம் கெடுத்தவங்களும் தான் அந்த வேலையை பார்ப்பானுங்க. ஆனால் நல்லவங்க எங்களுக்காக ரூம் போட்டு கொடுத்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எங்களை அழகு பார்க்குறாங்க. இதே மாதிரி நீ ஒரு ஆளை காட்டு, உன் நட்பு வட்டாரம் எவ்வளோ பெருசு நீ சொல்கிறீல, நீங்கள் உங்கள் காதல் கள்ளக்காதல், எனக்கு சப்போர்ட்டு நிறையா இருக்குது, நான் தான் ஒரிஜினல் பொண்டாட்டி, எனக்கு இருக்கிற ஆதரவு கூடங்கிறீல. இது வரைக்கும் உனக்கு ஒரு நாளாவது யாராவது கூப்பிட்டு உனக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பாங்களா? இல்லை உன்னைய கூப்பிட்டு ஏதாவது ஒரு துணிமணி எடுத்து கொடுத்துருப்பாங்களா? அதுவும் தீபாப்புல வந்து எடுத்து கொடுத்தது யாருக்காக? எனக்காக. ஏன் அதாவது என்னுடைய டோமர் மாமா, என்னுடைய மனைவி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துனால தான் உனக்கே தீபாப்புல அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்துச்சு ரம்ஜானுக்கு. அது உனக்கு தெரியும்ல. அதே வந்து எங்களையும் கேட்டுச்சு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டதுக்கு நாங்கள் வேணான்ட்டோம். ஏன்னா நீ வந்தது சுமி சப்போர்ட்டுக்கு அன்னைக்கு வந்த. ஏன்னா உன்னை உன் பேரை அந்த சிஎஸ்ஆரை எஃப்ஐஆரை மாற்றினப்ப உனக்காக அதை வந்து அந்த பிரச்சனையை முடிச்சு விட்றதுக்காக வந்துச்சு. அப்படிங்கும்போது நாங்கள் போய் அதில் போய் அவங்க கூட சேர்ந்து நாங்களும் ட்ரெஸ் எடுத்தோம்னா அப்போ அந்த பிள்ளைய தப்பாக நினச்சிருவாங்க. அப்போ இந்த பிள்ளை என்ன ரெண்டு பக்கமும் ஜால்ரா தட்டுதா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை பேர் தான் கெட்டு போகும். அதனால் நீ வந்தது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானம்மா, நீ அவங்களையே பார்த்துக்க, அவங்களுக்கே என்ன வேணுமோ செஞ்சுட்டு நீ அதை உன் வேலையை பாருமா, நாங்கள் சட்டப்படி என்ன பண்ணுமோ போகிறோம்னு சொல்லி அன்னையோட முடிச்சிட்டோம். அந்த ஒரு தடவை வந்த உனக்கு வாங்கி கொடுத்தது ரம்ஜானுக்குன்னு வாங்கி கொடுத்தது அந்த ஒன்று தான். அதுவுமே எங்கள் சப்போர்ட்டர், ஏன் டோமர் மாமான்னு சொல்லி என்னைய பிரியமாக கூப்பிட்ற ஒரு பொண்ணு. அதே போல் மெர்சிமா, அவங்களும் உனக்கு செய்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் யாருக்காக? நம்ம அண்ணன், நம்ம அண்ணன் குடும்பம், நம்ம அண்ணன் பிள்ளை, அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன் விஷயத்துலையும் அச்சு விஷயத்துலையும் அவங்க இன்வால்வ் ஆகி அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு, நான் சரி நம்ம அண்ணன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கட்டும், நம்ம அண்ணனுக்கு செய்கிற மாதிரி நினச்சி நம்ம அவங்க குடும்பத்துக்கு செய்வோம் சுமிக்குன்னு சொல்லி உனக்கும் செஞ்சாங்க. ஆக உனக்கு செஞ்சவங்க எல்லாருமே என் ஆளுக தான், என் சப்போர்ட்டர் தான். உனக்குன்னு சொல்லி ஒரு பிரத்யேகமாக ஒரு தனிப்பட்ட இவங்க என் சப்போர்ட்டர், இவங்க இந்த பத்து பிரியாவை சொல்லுவ தெரியுமா, பத்து பிரியா எனக்காக செய்யும், அந்த பிள்ளை செய்யும் இந்த பிள்ளை செய்யும் சொல்லி யாராவது ஒரு ஆளை சொல்லு. பத்து பிரியாவுமே உன் கூட இருந்தது இப்போ கலண்டுக்கிருச்சு. ஏன்னா உன்னுடைய கேரக்டரை பார்த்து, நீ பேசுகிற பேச்சுக்களை கேட்டு, வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் பூராமே அருவருக்கத்தக்க வகையிலையும் ஆபாசமாகவும் தேமுண்டை அந்த முண்டை இந்த முண்டைன்னு கெட்ட கெட்ட வார்த்தைகளும் எமோஷனல் ஆகி, நான் ஒன்று சொல்ல உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும்னு நீ நினச்சிட்டேன்னா எடுத்துகிட்டு போய்கிட்டே இரு. நேற்று கூட உன் வீடியோ ஒன்று கட் பண்ணி எனக்கு அனுப்பி விட்டாங்க. எவனோ வந்து பாகலா பாசலா, I love you Basel, நீ தான்டா எனக்கு உலகம், இனிமேல் நீ தான் எனக்கு எல்லாமே, இனிமேல் எவனுக்காகவும் இல்லை, நான் வந்து எனக்காக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி நீ வீடியோ போட்டிருக்க. வெல்டன். அதை லைவாகவே பேசியிருக்க, சூப்பர். அதை எங்கே அனுப்பணுமோ நாங்கள் அனுப்பிட்டேன். இந்த விஷயத்தை என் மையங்காதுக்கு கொண்டு போயிட்டேன். அநேகமாக இன்னைக்கே அந்த வீட்டில் ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா நீ என்ன நினைக்கிற தெரியுமா, பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. நான் வாழ்கிற வாழ்க்கை வெட்ட வெளிச்சத்துக்கு தெரியும். நான் 6 வருஷமாக இப்படித்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை அப்போ வந்து என் மனைவி கூட இல்லை அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதனால் என் வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிட்டு நான் போயிட்டேன். அதுக்கும் சில காரணங்கள் இருக்கும்னு சொல்லி என் சப்போர்ட்டரும் என் தங்கச்சிகளுக்கும் புரியும். நம்ம அண்ணன் ஏன் வந்து குடும்பத்தை விட்டு விலகுனாரு ஓ அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் இருக்கும் போல. ஏன்னா இவ வாய் அடங்காதவ, இவளுக்குன்னு சொல்லி ஒரு சுய கட்டுப்பாடு இல்லை. மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கத்துறது, யாராவது ஒரு உதவி செஞ்சால் சரி நம்ம புருஷன் தானே சாப்பிட்டு போகட்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லை. அதை விட்டுவிட்டு எங்கே வேணாலும் நல்லா கண் கூட தெரிஞ்சு போச்சுங்க. சுமியோடைய ஆளுக தான் திட்டம் போட்டு எங்களை ஒவ்வொரு ஊர்லேயும், ஊட்டியிலேருந்து பார்த்துட்டேன், ஏற்காடு, ஊட்டி, ஒகேனக்கல், இப்போ வரிசையாக ஒவ்வொரு ஊர்லேயும் எங்களை காலி பண்ண வைக்கிறதுக்குடைய முத ஆளாக நின்று செய்கிறது சுமி ஆளுக தான். இதில் வேற இந்த செட்டப் கிளவி ஆளுகள்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் பூரா அவள் எப்போ பெட்ரோல் பிச்சை ஜெயிலுக்கு போனாலோ அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கெல்லாம் சும்மா வந்து பல்லு பிடுங்கின பாம்பு. கூட இருந்த அந்த தளபதியே போயிருச்சு, ஆளை காணா, முடிஞ்சு போச்சு. சேனலே க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிருச்சான். ஆக நம்மளுக்கு வந்து எதிரி வந்து வேற எங்கே இருந்து உருவாகலை, என் குடும்பத்திலேருந்து தான் உருவாயிருக்கு. அதுவும் யார், நான் தாலி கட்டின என் பொண்டாட்டி தான் எனக்கு எதிராக இவ்வளோ வேலையை பார்க்குது. நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சுக்கிற வேணாம், இந்த நீ வேலை செய்யு, எனக்கு எதிராக நீ என்ன வேணாலும் செய்யு, என்னையவும் சூர்யாவையும் கதற அடிக்கிறியா, எங்களை ஓட வைக்கணும்னு நினைக்கிறியா, அது உனக்கும் எனக்கும் உள்ள சவால். நீ எங்களை ஓடடிக்க ஓடடிக்க நாங்கள் நின்று ஜெயிச்சு காட்டுவோம். நீ விரட்ட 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 நாங்கள் மரமாக முளைச்சி விஸ்வரூபம் எடுப்போம். அது எங்களுடைய கேரக்டரு. நாங்கள் வந்து எதிரிகளையும் தோல்விகளையும் சூழ்ச்சிகளையும் சமாளிச்சே வளர்ந்தவங்க நாங்கள். ஆனால் நீ அப்படி கிடையாது. உனக்குன்னு சொல்லி பின்னால் ஒரு 10 அல்லக்கை கூட்டம் இருக்குது. இந்த கூட்டம் உன்னைய உசுப்பேத்துது. நானும் நேற்று உன் லைவை பார்த்தேன். ஒரு 10 பேர் ரொட்டேஷனாக கமாண்டை போட்டு உன்னைய வந்து ஏற்றி விடுறாங்க. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சூர்யா 100 வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கமாண்டு போடுறேன். அவன் எவனுமே வந்து சூர்யா நல்லா இருக்கணும்னு கமாண்டு போட்டு சரித்திரம் கிடையாது. அவ லைவ்லேயே அவளுக்கு ஆப்போசிட்டான கமாண்டு தான் வரும். உன் லைவில் வந்து உன்னைய உசுப்பேத்தி விட்டு சூர்யாவை திட்ட வைக்கணுங்கிறதுக்காகவே சூர்யா 100 வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கமாண்டை போடுறான். அதை படிச்சுட்டு நீ என்ன சொல்கிற, 100 வயசு வரைக்குமா அவள் கை கால் இழுத்துக்கிட்டு கவட்டையை பொழந்துக்கிட்டு அவன் முடக்குவாதம் வந்து பக்கவாதம் வந்து எய்ட்ஸ் வந்து நாசமாக போய் தான் 100 வருஷம் இருப்பா, நோயில கடந்து தான் சாவா அப்படின்னு சொல்லி நீ சாப விடுற. நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, உன்னை உசுப்பேத்துறாங்க. ஒரு 10 பேர் இருக்காங்க. உன்னைய வந்து குடும்ப பிரச்சனை பேசுகிற மாதிரி உன்னை தூண்டி தூண்டி விட்டு உன் வாயை பிடுங்கி அதன் மூலியமாக எங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கணுங்கிறதுக்காக உன்னையவே கிறுக்கி ஆக்கி உன்னைய பைத்தியக்காரி ஆக்கி உனக்கு அப்படி கமெண்டை போட்டு இன்னும் பேசுங்கக்கா இன்னும் பேசுங்கன்னு சொல்லி உசுப்பேத்துறாங்க. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. இன்னைக்கு உன்னை உசுப்பேத்துறவன் எவனுமே நாளைக்கு உன் கூட வந்து இருக்க போகிறது கிடையாது. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனை, நீ உன்னை உசுப்பேத்தி விட்டு உனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி நீ ஜெயிலுக்கு போனாலோ, இல்லை உன்னைய காவல்துறை கஸ்டடி எடுத்தாலோ, இல்லை உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ வந்து நிற்க போகிறது நான் தான். நான் தான் உன்னைய ஜாமீனில் எடுக்கணும், நான் தான் உனக்கு பெயிலு எல்லாமே நான் தான், உனக்கு வக்கீல் வைக்கிறதும் ஃபீஸு கட்ட போகிறதும் நான் தான். ஆக மொத்தத்துக்கு உன்னால் நீ எங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கணும்னு நீ நினைக்கிற, ஆனால் உனக்கு தான் பிரச்சனையை தோண்டிக்கிற. நீயே குழியை தோண்டி நீயே அதில் போய் படுத்துக்கிற. நாங்கள் நீங்களே பாருங்கள், பொதுவான ஒரு ஜனங்கள்கிட்ட விடுறேன் நான் என் பிரச்சனையை, என் தங்கச்சிகளை கூட விடுங்க, எனக்கு ஆதரவாக பேசுவாங்கன்னு சொல்லலாம். நடுநிலையாளர்கள்னு ஒரு சில பேர் இருப்பீங்கள்ல, நீங்கள் சொல்லுங்கள். கடந்த 5 நாளாக நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க எங்களை. நாங்கள் ஏற்காடு போனதுலேருந்து அங்கே போய் பீகாக்கு அந்த இது பீகாக் பார்க்கா பீக் பார்க்கா எங்கேயோ போனோம், வீடியோ போட்டோம். பக்கடா பாயிண்ட் போனோம், வீடியோ போட்டோம். காரில் வரும்போது அந்த வளைவுகள் அந்த இயற்கை காட்சிகளை வீடியோ போட்டோம். ஒகேனக்கல் வந்தோம், பரிசல் வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு வீடியோ போட்டோம். பெங்களூர் வர்ற வீடியோ போட்டோம். எல்லாமே வந்து யாரை பற்றியும் பேசாமல் எங்களுக்கு நாங்களே விழாக்கு போட்டு தானே வீடியோ போடுறோம். இதில் எந்த இடத்துலையாவது சுமியை நாங்கள் தாக்கியிருக்கோமா? எங்கள் சப்போர்ட்டரை நாங்கள் சாப்பிட கூப்பிட்ருக்காங்க, ரூம் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு தானே சொல்லியிருக்கோம். நல்ல வேளை இந்த சகோதரி பேரை சொல்லலை. இப்படி இந்த சகோதரி இந்த ஹோட்டல் ரூம் போட்டு கொடுத்தவங்களையும் சொல்லியிருந்தா அவங்களையும் வந்து லைவில் உட்காந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி அவங்களையும் நீ அநாகரிகமாக பேசி அவங்களையும் மனதை புண்படுத்தியிருப்ப. இனிமேல் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், யார் எந்த உதவி எங்களுக்கு செஞ்சாலும் அவங்க பேரை இந்த மீடியாவுக்குள்ளே சொல்லக்கூடாது. சொன்னோம்னா எதிரிகள் வேணாம், கூட இருக்கிற ஆளே நம்மளுக்கு துரோகம் பண்ணுது. கூட இருக்கிறதுனா என் கூட இருக்கிறவ கிடையாது, இவ கிடையாது, சூர்யா கிடையாது. அங்கே இருக்கா பாருங்க ஒருத்தி, வெனப்பூடலை வெந்த பூடு, விஷ பாம்பு. அதாவது குடும்பம் கெடுத்தவங்களை பார்த்துருக்கேன், குடும்பமே வாழக்கூடாதுன்னு சொல்லி குழந்தைங்களை பற்றி பேசுறது, அவதூறு பரப்புறது, கோகுல திலீபாவை பற்றி பேசுறது, சைடாக தலைப்பு வைக்கிறது, கருப்பியுடைய மகன் செத்து போயிட்டான்னு வைக்கிறது. அதுக்கெல்லாம் வந்து சூர்யா எவ்வளோ தெரியுமா எமோஷனல் ஆனா டென்ஷன் ஆகி போய் அன்னைக்கே உட்காந்துக்கிட்டு நான் இப்போவே லைவை போடுறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நைட்டு நாங்கள் 2 பேருமே நல்ல சரக்கு உட்கார்றா எடுத்து செல்ஃபோன் எடுத்துக்கிட்டு நான் லைவை போட்டு இப்போ நான் கிழிக்காமல் விட மாட்டேன், அவளை வாத்தாங்கமாக கிழிப்பேன்னு சொல்லி லைவை போடுறான். நான் வேணான்னு சொல்லி கட் பண்ணி அமைதிப்படுத்தினேன். அப்போ நீ என்ன அர்த்தத்தில் அது அந்த நீ பண்ணினியே, அதனால் என்ன நடந்துச்சு? கொஞ்சம் பின்னால் போய் பாரு. அதாவது அவளை பகைச்சிக்கிட்டவங்க யாருமே நல்லா இருந்ததா சரித்திரமே இல்லை. நீயும் பல வருஷமாக பார்க்குற, யாருலேருந்து பார்க்குற, கிட்டத்தட்ட கோவை விஷயத்துலேருந்து கோயம்புத்தூர் கேஸ்லேருந்து இந்த மக்கள் பார்வை இந்த பொம்பளை விஷயம் வரைக்கும், அதுக்கிடையில் அவள் கூட இருந்தவ அண்டா குண்டா வரைக்கும் எல்லாருக்குமே பாரு, இவளை பற்றி எதை எது சொன்னாங்களோ சொன்னவங்களுக்கு பூராமே அவங்களுக்கு தான் அது பளிச்சிருக்கு. இன்றைக்கி எல்லாம் எங்கே இருக்காங்க? ஒருத்தவங்க ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க, அந்த ஆலிஸ் வெல்லுங்கிறவங்க. இன்னொரு ஆள் இப்போ தான் உள்ளேருந்து இன்னும் வர முடியுமா முடியாதானே தெரியலை. அது மேலே போக்சோ குண்டாசு அடுத்தடுத்து பிடி வாரண்டு ப்ரெஸ் வாரண்டுன்னு வாழ்க்கை அது எப்படி எப்படிலாம் வாழ்ந்துச்சு. மேக்கப் பாக்ஸை தூக்குறதுக்கு பின்னால் ஒரு வேலைக்காரி, பென்ஸு காரு, ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பொம்பளை காருக்குள்ளே உட்காந்து ஐஸ்கிரீம் குலோப்ஜாம் தின்னுக்கிட்டு இந்தா போடுறா வெடிய போடுறா பிரியாணியா அப்படின்னு சொல்லி அகம்பாவத்தில் ஆடினவ இன்னைக்கு ஆளே அட்ரஸ் தெரியாமல் ஒரு கையில் ஒரு பை கட்டப்பை கட்டப்பைன்னு இவளை சொன்னதுக்கு அந்த அம்மா கையில் ஒரு பைக்கட்டு ஒரு மஞ்ச பையை கொடுத்து விட்டான ஆண்டவன். அதை தான் சொல்கிறது, யாரையுமே சொல்கிறேன், அதில் இவங்க வாய்களையெல்லாம் விழுகவே கூடாது. அவள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வர்றாளா? அவள் பாட்டுக்கு இருக்கா. அவள் பெத்த பிள்ளைய போய் தேவையில்லாமல் கருப்பியோட மயன் லாரியில் அடிபட்டு செத்து போயிட்டான்னு சொல்லி தலைப்பு வச்சா அது நடந்து ரெண்டே நாளில் என்னாச்சு? நம்ம மையன் கீழே விழுந்துட்டு வந்து நேற்று படுத்திருக்கான். நீ நினைக்கிற என்கிட்ட எல்லாத்தையும் மூடி மறைச்சிடலாம்னு, ஆனால் எனக்கு காதுக்கு வராதா? நீ இப்போ வரைக்கும் அது சம்பந்தமாக ஒரு வார்த்தை என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனியா? இந்த பாருங்க, ஒரு துடிப்பு இருக்க வேணாமா? ஐயோ பெத்த பிள்ளைக்கு இப்படி வந்து இவன் கீழே விழுந்துட்டானே, அடிபட்டானே, அவனுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி அவர் கேட்பாரு. நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஒன்றுனா நம்மளெல்லாம் வந்து சாவடிப்பார், உன்னை உசுரோட விட்டுருவேனா அவனுக்கு ஏதாவது ஒன்றுனா? நீ சொல்லாமல் மறைச்சிட்ட என் பிள்ளை என் பிள்ளை ஆகாதா? பெத்தது தான் நீ, பிற காரணமாக இருந்தவன் நான். அவனை எப்படி வளர்த்து ஆளாக்குனேங்கிறது எனக்கு தெரியும். அவனுக்கு அடிபட்டு நான் நேற்று என் மகனுக்கு நான் வந்து பணம் போட்டு விட்டு நான் உதவி பண்ணேன். சின்னவனுக்கு ஃபோன் போட்டு எனக்கு நேற்று ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளோ தெரியுமா அவ்வளோ வழியில் நான் துடித்தேன். என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. என்னடா இது வெளியூர் வந்திருக்கோம், இவன் வேறு இப்படி கீழே விழுந்துட்டேங்கிறான், எப்படிப்பா இருக்க, என்னப்பா ஏதுப்பா, நான் பணம் போடுறேன்ப்பா, நாளைக்கு வந்துடுவேன்ப்பா, நீ ஆஸ்பத்திரிக்கு போ. அதில் வந்து ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டதில் அலர்ஜி மாதிரி ஆகி கண்ணெல்லாம் வீங்கி போச்சு அப்படின்னு சொல்லி என் பெரிய மையன் சொல்கிறேன். எனக்கு கேட்கும்போது எவ்வளோ தூரம் மனசு கஷ்டமாக இருக்கும். நான் தான் இன்றைக்கி மத்தியானம் கிளம்பிடுவேன், இல்லை சாயங்காலம் கிளம்பிடுவேன் நான். இல்லை என்னைய நீ அடுத்த ஆளை வந்து நீ சொல்லி அவ பிள்ளைகளை வந்து நீ சொன்னதுக்கு இன்னைக்கு நம்ம பிள்ளைக்கே பத்தியா? அதுக்கு தான் சொல்கிறது, யார் வாயில் விழுந்தாலும் இவ வாயில் விழுகாத. ஏன்னா இவ எப்படி தெரியுமா, இவங்க குடும்பமே எதையாவது ஒரு நினச்சி ஏதாவது ஒன்று பேசினாயினாலோ சாப விட்டாலோ மண்ணவாரி தூத்துனாயினாலோ பலிக்குது. இப்படி தான் ஏற்கனவே நான் என் வீட்லேயுமே 2 உசுறு இப்படி தான் போயிருக்கு. ஃபஸ்ட்டு என் மருமகளுடைய இழப்பு, அப்புறம் எங்கள் அம்மா, இவங்க அம்மா போய் மண்ணை, அதெல்லாம் இன்னும் என் மனசுக்குள்ளே முழுசாக ஓடிக்கிட்டு இருக்கு. மண்ணை வாரி போய் தூத்தி இவங்க என் திலீபா கோகுலை நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னதாகவும், எங்கள் அம்மா ஒரு வீடியோவில் சும்மா ஒரு வார்த்தைக்கு அதுவும் சுமி ஏற்றி விட்டது தான். அப்பயுமே சுமினால தான் எங்கள் அம்மாவுக்கும் இவ்வளோ பிரச்சனை வந்தது காரணம். அந்த அம்மா பாட்டுக்கு சும்மா இருந்த அம்மாவை போய் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போய் இந்த பாருங்க, அந்த அம்மாவுக்கு வீடியோவும் பார்க்க தெரியாது, ஒன்றும் பார்க்க தெரியாது. அந்த அம்மா கிட்ட போய் வீடியோவை போட்டு காட்டி, இந்த பாருங்க உங்கள் மகனை பாருங்க எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறா அவ, உங்கள் யார் யாரையோ திட்டுனதை என்னத்தையோ போட்டு காட்டினா. அதை பார்த்துட்டு என்னையே தான் உங்கள் மகனை எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறா பாருங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு காட்டியிருக்கு என்னை திட்டினதை. இவ எதுக்கு திட்டினான்னு சொல்லி எனக்கு தெரியும். இவ திட்டுவா, அப்புறம் திருப்பி சமாதானம் ஆவா. அதை பார்த்தோன்னே எங்கள் அம்மா எமோஷனல் ஆகி கத்த, உன் பிள்ளைகளை நான் வந்து இப்படி திட்டுவேன் அப்படி திட்டுவேன்னு சொல்லி, அவது சின்ன பிள்ளை மாதிரி தானே எங்கள் அம்மா, ஏதோ ஒன்று திட்ட. உடனே இவங்க அம்மாவுக்கு அந்த வீடியோவை எவனோ அனுப்பிட்டான் இலுப்பூருக்கு அமிர்தம்மாவுக்கு. அதை அந்த அம்மா பார்த்து போய் பிடாரி கோயிலில் போய் மண்ணள்ளி தூத்தி எங்கள் அம்மா அடுத்த ஒரு மாதத்துலேயே 40 நாள்லேயே அந்த அம்மா இறந்து போச்சு. அதுலேருந்தே எனக்கு மைண்ட் அப்செட்டு. இவங்க குடும்பத்தை பற்றி பேசினால ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது. நம்மளுக்கு மிஞ்சி இருக்கிறதே நம்ம பையன், அவனுக்கு நாளைக்கு ஒரு கல்யாண காட்சியை பண்ணி வைக்கணும், நாளைக்கு அவனுக்கு ஒரு கடைக்கண்ணியை வச்சு கொடுக்கணும். அதில் உனக்கு ஆர்வம் இருக்கா? அதை விட்டுவிட்டு அதில் ஆர்வம் இருக்கா உனக்கு ஆர்வம் இல்லையான்னு சொல்லி உடனே என் பக்கம் திரும்புவாங்க. அப்படி உள்ளவன் நீ என்ன, நீ போய் செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லுவீங்க. என்னை எங்கே செய்ய விடுறா? இவ உட்காந்துக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டும் சீட்டி அடிச்சுக்கிட்டும் ஃபகல் I love you ஃபகல், இனிமே உங்களுக்காக தான் நான் வாழுவேன். அவன் பேர் கூட தெரியல, இளவெடுத்தவன் பேர் எவேன்னு, பகலு சுகலு நொகல்னுக்கிட்டு காதல் பண்ணுற வயசா உனக்கு? ஏன் கிழட்டு மூதேவி நாசமாக போனவளே, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவனுக்கு என்ன இது பண்ணணும்? வாங்க, ஒரு ஒரு நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணணும்? சமாதானமாக போவோம் வாங்க, நம்ம குடும்பத்தோடு வந்து சேருங்க, பிள்ளைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையாவது ஒரு வீடியோலையாவது எது எதுக்கோ கண்ணீர் விடுறீல. எனக்கு குண்டியில் அடிபட்டுருச்சு, எனக்கு வந்து ரத்த கட்டாகி போச்சு, என் பிள்ளைக்கு அடிபட்டுச்சுன்னு அழுகிறீல, கோவப்படுறீல, டென்ஷன் ஆகுறீல. ஒரு வீடியோலையாவது கும்பிட்டு வாங்க. நான் எத்தனை தடவை கும்பிட்டுருப்பேன். சரிப்பா சுமி வா, நம்ம சேர்ந்து எப்பயும் போல பழைய வாழ்க்கையை வாழ்வோம். எனக்கும் வந்து வயசான காலத்தில் என்னை எடுத்து போட ஆள் இல்லாமல் போயிடும், நீங்கள் தான் என் குடும்பம் நான் சொல்கிறேனே. அதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நம்ம குடும்பம் வாங்க, நம்ம குடும்பமாக வாழ்வோம்னு சொல்லி நீ சொல்றிய, ஒரு நாளாவது எனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிருப்பியா? உனக்காக எத்தனை நாள் நான் இரவும் பகலாக கண்ணீர் வடிச்சிருக்கேன் தெரியுமா? தூக்கம் இல்லாமல் நம்ம குடும்பத்தை நினச்சி இப்படி செதறி கிடக்குதே, அல்லோல கல்லோலப்பட்டு கிடக்குதேன்னு சொல்லி நான் கண்ணீர் வடிச்சிருப்பேன். ஆனால் உனக்கு காதல் கேட்குது. காதல் கட்டையில் போகிற வயசில், உனக்கெல்லாம் கருமாதி பண்ண வயசில் வந்து காதலா? இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவரு. என் பெரிய பையன்ட்ட சொல்லிட்டேன், உனக்கு இன்னைக்கு இருக்குது, உனக்கு இன்னைக்கு சரியான ஒரு விஷயம் நடக்கும், வெயிட் பண்ணு சரியா? அதாவது ஒரு அளவு தான். குடும்பத்துக்காக வாழணும் இல்லையா? பேசாமல் ஒதுங்கினவனை விட்டுறணும். நீ என்ன பண்ணுற தெரியுமா? குடும்பத்துக்காகவும் நீ வாழ மாட்டேங்கிற. சரி இவர் போயிட்டாரு நம்ம வாழ்வோன்னு கூட வாழ மாட்டேங்கிற. என்னையே தான் டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்க. நான் எங்கே போகிறேன், எங்கே வர்றேன், என்ன பண்ணுறேன், எப்படி என்னைய காலி பண்ண வைக்கலாம், இல்லை என்னையவே காலி பண்ணுறதுக்கு எதுவும் பிளானை போட்டிருக்கியா? எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது. இவன் இருக்கிறது தான் நம்மளுக்கு பிரச்சனை. இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, கள்ளக்காதலன் கள்ளக்காதலி வெட்டி கொலை அப்படின்னு சொல்லி அந்த கதையை நீ கொண்டு வர்ற. இவன் இது உசுரோடு இருந்தால் தானே நாளைக்கு நம்மளை கல்யாணம் பண்ண விடாமல் தடுப்பான் பகல் சகலை. அதுக்காக நம்மளே வந்து எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நீ ஏதோ பிளானை போடுறியா, இல்லை என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என்னை தற்கொலை செய்ய தூண்டுறியா? எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் நான் ஒன்று சொல்லவா, இதோட முடிச்சுக்க, நிப்பாட்டிக்க. என்னையவோ என் சப்போர்ட்டரையோ நீ பண்ணதுனால ஏதாவது உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருந்துச்சா? மேலும் மேலும் எனக்கு நல்லது தான் நடக்குது. அந்த அமெரிக்கா பொண்ணை ஏப்பா நேற்று அந்த பொண்ணை எப்படி பேசினாவ, அந்த பொண்ணு நம்மளுக்கு என்ன பண்ணுச்சு? பணம் போட்டு விட்டு, மாமா நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சுமியை வந்து இப்படி நீங்கள் வந்து இவ்வளோ எதிர்ப்பீங்க, உங்கள் கட்டின பொண்டாட்டியவே எங்களுக்காக எதிர்ப்பீங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாமல் போயிருச்சு. இப்போ கூட அந்த அவங்க ரிப்ளை பண்ண ஆடியோ இந்த ஏஞ்சலுக்குள்ளே மாட்டிக்கிருச்சு. இல்லைன்னா இப்போ அப்படியே போட்டு காட்டுவேன் உங்கள்கிட்ட. நீங்கள் போய் கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேங்க, என் தலை மேலே சத்தியமாக எனக்கு ஒரு சில அமௌண்ட்டை போட்டு விட்டு நீங்கள் போய் ஜாலியாக போய் ட்ரெஸ் எடுங்க, ஷாப்பிங் போங்க. இந்த அதில் இந்த ஷர்ட்டை வாங்கினேன், நேற்று போய் டிஷர்ட் எடுத்துறீங்க, இந்த இப்போ ஷாப்பிங் கிளம்பிட்டோம். நீங்கள் போங்க, உங்கள் லைஃபு, உங்களுக்கு என்ன வேணும் நாங்கள் பண்ணுறோம், யார் கேட்பா? சுமிக்கு நீங்கள் முகத்தில் கறியை பூசுங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நேற்று ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்கு. போட்டு போய் ட்ரெஸ் எடுங்க, ஜாலியாக போங்க, சுற்றுங்க. இன்னும் ஒரு நாள் ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களா பண்ணுங்க, நல்லா வாழுங்க. அவங்க நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அவங்களுக்கு பொறாம குணம், அவங்க அப்படி தான் பேசுவாங்க. எங்களுக்கு தெரியும் நீங்கள் நல்லவர், நீங்கள் எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் முழு சப்போர்ட் கொடுக்குறோம். இன்னும் என்ன வேணும் நான் செய்கிறேன், இந்தியாவுக்கு நான் வருவேன், உங்களை பார்ப்பேன், உங்களை கூட்டு போய் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நாங்கள் செய்கிறோம். இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னு சொல்லி அன்பு மலையில் எங்களையெல்லாம் நனைய வச்சுட்டாங்க நேற்று. அது தெரியுமா? நீ நினைக்கிற எத்தனை பேரை நீ தடுப்ப? ஒரு ஆயிஷா இல்லை, ஓராயிரம் ஆயிஷாக்கள் உருவாகுவாங்க. ஒரு அமெரிக்க பொண்ணை நீ திட்டுன, ஓராயிரம் அமெரிக்க பொண்ணு உருவாவாங்க. ஒரு ஆளை நீ வந்து ரூம் போட விடாம தடுத்த, ஓராயிரம் பேர் எங்களுக்கு ரூம் போட்டு தருவாங்க. அதுதான் நாங்கள். நல்ல அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் இந்த உலகத்தில் இடம் உண்டு. உன்னைய மாதிரி பொறாமைக்கும் இப்படி நீ பொறாம பட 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 தான் உன் வாழ்க்கையை நீ தொலைச்சிக்கிட்டே போற. நீ நினைக்கிற அந்த பகல்ங்கிறவன் சொகல்ங்கிறவன் உனக்கு வாழ்க்கை கொடுத்துருவேன்னு, 10 நாள் உன்னைய காரி துப்பி மூஞ்சியில துப்பி உன்னைய பேக் பண்ணி அனுப்பி விட்டுருவேன். நீ எப்படி நீ வாழ முடியும்? எப்படி நீ இலங்கையில் போய் இலங்கை குடியுரிமை வாங்கி போய் வாழ போறியா? இல்லை இலங்கைக்காரனை இங்கே கொண்டு வந்து நம்ம ஊரில் வச்சு வாழ்க்கை கொடுக்க போறியா? இல்லை வாழ போறியா? குடும்பமாக இருக்க போறீங்களா? ரெண்டில் எதுவுமே நடக்காதே. நான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இப்படி ஒரு கேவலமாக போய் பேரனை பார்க்குற வேற நேரத்தில் போய்கிட்டு இப்போ போய் நீ போய் ஒரு ஆளை பிடிச்சி சோடி தேடிக்கிட்டு திரியே பப்ளிக் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு. இப்போ யார் கேவலப்பட்ட ஆள்?
நீயா நாங்களா? எங்களை பற்றி உலகத்துக்கே தெரியும். நாங்கள் இப்போ கிடையாது, 6 வருஷமாக இதே மீடியாவில், அது 10 வருஷமாக நாங்கள் இருக்கோம். ஆனால் எங்கள் 2 பேர்த்தையும் ஜோடியாக தெரிஞ்சது 6 வருஷமாக. இதே மீடியா எங்களை பார்க்குது, ரசிக்குது, எங்களுக்காக சப்போர்ட்டில் இருக்குது. அப்படி மீடியா முன்னால் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தெரியும் இவங்க 2 பேரும் ஒரு நல்ல என்டர்டெய்னர். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோமே, இதோட நான் சொல்லி முடிக்கிறேன். உன்னைய இவ சூர்யாவை விட்டுவிட்டு உன்னைய கூட்டிகிட்டு நான் வர்றேன்னு வைப்போம் ஒரு பேச்சுக்கு. நீ என் கூட சேர்ந்து வீடியோ போடுவியா, விழாக்கு எடுப்பியா, இல்லை இவ்வளோ மாதிரி பேசுவியா? எத்தனை நாள் நான் வீட்டுக்கு வந்தப்போ உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இதை நீ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் மக்களே. நீங்கள் மாத்திரமில்ல, சுமியும் தான். நானே சொல்லுவேன், வாப்பா வீடியோ எடுப்போம், வா சமையல் பண்ணுவோம், மீன் வாங்கிட்டு போவேன், நானே க்ளீன் பண்ணுறேன், வா அடுப்படியை நீட் பண்ணுவோம். நீட் பண்ணி வீடியோ சமைக்கிற மாதிரி எடுத்து போடுவோம்னா, வேணாம் வேணாம், என்னால் முடியாது, எனக்கெல்லாம் தெரியாது, நான்லாம் சுத்தம் பண்ண மாட்டேன். சோம்பேறியிலையும் 1ஆம் நம்பர் அத்தை சோம்பேறியிலையும் இத்த சோம்பேறி சுமி. ஆனால் அதே சூர்யா கிட்ட வந்து, எப்பா இன்னைக்கு நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு இறால் இருக்குது, ஆட்டுக்கால் இருக்குது, வா இதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோம், ரெடி ஆகு அப்படின்னா அடுத்த நிமிஷம் டக்கு டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாற்றுவா. இல்லை அதே போட்ட ட்ரெஸ்ஸே அடுப்படி நீட்டாக இருக்கும், ஆல்ரெடி செல்ஃபோன் ஸ்டாண்டை கொண்டு வந்து வைப்போம், டக்கு டக்குன்னு வெங்காயம் வெள்ளைப்பூடு வெட்டி ரெடியாகி வீடியோ போஸ்ட், அரை மணி நேரத்தில் வீடியோ ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணுவோம். நீ என்ன பண்ணுவ? ஒரு ரோஸ்டாவது பண்ணியிருக்கியா வாழ்க்கையில்? ஒரு டீ ஒழுங்காக போட்டு கொடுத்துருக்கியா? வீடியோனா 2 பேரும் சேர்ந்து எடுக்கணும். உன் கூட வந்து நான் என்ன பண்ணுவேன்? வீடியோவை எடுக்க முடியும், விழாக்கு போட முடியுமா? ஒன்றும் தெரியாது. உக்காந்துக்கிட்டு கல்லுக்கம் விளையாட தெரியும், உக்காந்து டிக்கு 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 டிக்குன்னு. இல்லைன்னா எவனுக்காவது ஃபாகல் I love you, ஃபாகல் I miss you, உன் கூட வந்துடுறேன், ஒரே ஒரு கடமை இருக்குது, அந்த கடமை முடிக்கணும்னாலுமே நான் வேணும்ல, பெத்த தகப்பேங்கிற இடத்துல பேர் போடணும்ல, நான் வந்தால் தான் எல்லாமே நடக்கும். சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை. அதை மாதிரி நான் இருந்தால் தான் அந்த வீட்டில் எதா இருந்தாலும். நீ நினைக்கிறது எதுவுமே ஒட்டையாக நடத்த முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ஆதரவு தர்றோம்பாங்க. அவங்க ஆதரவு பண உதவியோ பொருள் உதவியோ ஒரு பின்னால் இருந்து உதவியோ அவ்வளவுதானே தவிர, முழுக்க உன் கூட இருந்து செயல்பட்டு அவனுக்கு ஒரு கல்யாண காட்சியை பண்ணி வைக்கணுங்கிறதுக்கு நான் இருக்கணும். புரியுதா? நீ பல பேர் வாயில விழுந்ததுனால தான் தேவையில்லாமல் சூர்யா பிள்ளையில தலைப்பு வச்சதை பற்றி என்கிட்ட எத்தனையோ பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சொன்னாங்க. ஆனால் இவங்களுக்கு இது தேவையில்லாத வேலை, இப்படிலாம் வைக்கக்கூடாதுன்னு, அவ பாட்டுக்கு சும்மா இருக்கா, அவ பிள்ளை ஏனே இழுத்தா அப்படின்னு சொல்லி அவங்க வாயில விழுந்த உன் மையன் கீழே விழுந்தேன். இது தேவையா? நான் எதுக்கு சொல்றேன்னா, உனக்கா தனித்திறமை இருந்தா செயல்படு, இல்லையா நாங்களா ஒதுங்கி போயிட்டோம்னா எங்களை ஓரமா விடு. இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம நான் இப்போ ஒதுங்கிட்டேன்ல, என் வாழ்க்கை இனிமேல் சூர்யா கூட தான் முழுசா செலக்ட் பண்ணி போயிட்டேன்ல, உன்னைய பத்தி நான் பேசுறேன்னா சூர்யா பேசுறாளா? நாங்க எவ்வளவு ஜென்யூனா ஒதுங்கி போறோம், அந்த தன்மை ஏன் உனக்கு இல்லை? இன்னமும் உட்காந்துக்கிட்டு எங்களையே என் கழுவி கழுவி ஊத்துற, எங்க வீடியோவை எடுத்து வச்சு படிக்கிறது, எங்களுக்கு வர்ற அந்த அந்த பிள்ளைய பேசின ஆடியோவை எடுத்து வச்சு அவங்கள நீ ட்ரோல் பண்றது, அவங்க மனசை புண்படுத்துறது, எங்களை கூப்பிட்டு சோறு போடுறேங்கிறவங்கள போய்கிட்டு சேரவாரி இறைக்கிறது, இதெல்லாம் உனக்கு நல்லதா? திருந்திக்க. இதுக்கு மேலே நீ திருந்தலைன்னா அப்புறம் நானே வந்து சூர்யா மூலியமாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னைய உள்ள தள்ளுற நிலைமைக்கு ஆளாக்கிறாத. அவ்வளோதான் சொல்லுவேன். மரியாதையை காப்பாற்றிக்க, அவ்வளோதான். பாய்.